சினிமாவில் பிரம்மாண்ட பொருட்செலவில் எடுக்கப்பட்டு உலகமெங்கும் ரிலீஸ் செய்யப்படும் திரைப்படங்கள் கோடிக்கணக்கில் வசூல் செய்து வருகிறது. அதே போல சமீப காலமாக தமிழ் சினிமாவில் கோடிகளை வசூல் என்பது சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. அதுலேயும் பேன் இந்தியா திரைப்படங்கள்லாம் நிச்சயம் 100 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிடும். ஆனால் 60களில் கோடிக்கணக்கில் ஒரு திரைப்படம் வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது யாராலையும் நம்ப முடியாது. 1200 கோடிகள் வசூல் செய்த எம்.ஜி.ஆர் திரைப்படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆர், ஜெயலலிதா, அசோகன் மற்றும் பலர் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் அடிமை பெண். இந்த படம் 1963 வெளியாகி 1200 கோடிகளுக்கு மேலே வசூல் செஞ்சிருக்கு.
எம்.ஜி.ஆர் படங்களை மறக்க முடியுமா?
60-70 காலகட்டங்களில் எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியாகும் எல்லா திரைப்படங்களுமே சூப்பர் ஹிட் வெற்றி அடைஞ்சிருக்கு. அந்த காலகட்டத்தில் வசூல் மன்னன் எம்.ஜி.ஆர் என்று ரசிகர்கள் கொண்டாடி இருக்காங்க. அப்படி எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியாகிய அடிமை பெண் திரைப்படம் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டடித்தது. தியேட்டர்களில் 175 நாட்களுக்கு மேலே ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் சாதனை படைச்சது. இந்த படத்தோட பட்ஜெட் வெறும் 50 லட்சம் தான். ஆனால் அடிமை பெண் திரைப்படம் மொத்தம் 2 கோடியே 50 லட்சம் வரை வசூல் செஞ்சிருக்கான். ஆனால் இன்றைய வசூல் மதிப்பில் கணக்கிட்டா 1200 கோடி வசூல் இருக்கும்னு தகவல்கள் கிடைச்சிருக்கு. தமிழ்நாடு முழுவதும் 100 நாட்களுக்கு மேலே ஓடி சாதனை படைச்ச இந்த படத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அந்த வகையில் KV Mahadevan இசையில உருவான இந்த அடிமை பெண் திரைப்படத்தோட பாடல் மாபெரும் வெற்றி அடைஞ்சது. இந்த படத்துல வரும்
ஆயிரம் நிலவேவா
பாடலை பாடியதன் மூலம் SPB பாடகராக களமிறங்கினார்.
நள்ளிரவு துணை இருக்க, நாம் இருவர் தனி இருக்க.